என் அன்பு உலக குடும்பத்திற்கு வணக்கம். மீண்டும் சந்திக்கிறோம். எல்லோரும் சுகமாக நலமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வியாழக்கிழமை, குரு நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரு நாளில் குருவை பற்றி பேசுகிறது தான் எனக்கு உத்தமம், சிறப்பு. ஏன்னு சொன்னால், இந்த மோசமான காலகட்டத்தில் அவதாரங்கள், மகான்கள் எல்லாம் அவதரிக்கிறாங்க. இந்த மோசமான காலகட்டம்னு சொன்னால் இந்த கலியுகம். கலியுகம் ரொம்ப ரொம்ப இன்னும் முத்தி போச்சுன்னா பயங்கரமான விஷயங்களும் நடக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் தான் அதிகமான துன்பங்கள், துயரங்கள். அப்போ இதுக்கு தெய்வ வழிபாடு, திரு வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் குருவை நம்புறவங்களுக்கு எவ்வளையோ அற்புதங்கள் நடந்திருக்கு. அந்த அற்புதங்கள்லாம் நம்ம ஷிரடி சாய்பாபாவுடைய அற்புதங்களாக இருந்தாலும் சரி, ஸ்ரீ ரமண மகரிஷி அவர்களுடைய பக்தர்களுடைய அனுபவங்களாக இருந்தாலும் சரி, ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய பக்தர்களுடைய அனுபவங்களாக இருந்தாலும் சரி, ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களுடைய அடியார்கள் அவர்களுடைய அனுபவங்களாக இருந்தாலும் சரி, இதெல்லாம் நீங்கள் போய் கேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும் குருமார்கள் எப்படி வந்து அவங்கள காப்பாத்துறாங்க அப்படின்னு. காப்பாத்துறன்னு அவசியமே இல்லை இல்லை கர்மாவனையும் அவங்க தான் அனுபவிக்கணும். ஆனால் அத்தனை உயிர்கள் போக வேண்டியதை காப்பாற்றிருக்காங்க, சரணடைஞ்சவங்களோட உயிர்களை காப்பாற்றிருக்காங்க, நோயை தீர்த்திருக்காங்க. எவ்வளோ இன்னும் எவ்வளோ விஷயங்கள் சொல்லலாம். அதனால இதெல்லாம் அனுபவிச்சவங்க என்ன செய்வாங்கன்னா, போதும் நமக்கு அந்த பரம்பொருளோட அவதாரம் நேராக வந்து இப்படி அனுகிரகம் செஞ்சிருக்கு, அருள் புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி சரணடைஞ்சு அப்படியே இருப்பாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு வெளியே சொல்லுவாங்க, மற்றவங்களாம் சொல்ல மாட்டாங்க. ஏன்னு சொல்ல மாட்டாங்கன்னா, சொன்னால் நிறைய பேர் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் அனுபவம் இல்லை. நான் எப்போதும் என்கிட்ட சில கேள்விகள் கேட்கும்போது சுருக்கமாக ஒன்று சொல்லுவேன், கடவுளை நம்பாதவங்களுக்கு என்ன என்ன சொல்ல முடியும்? கடவுளை நம்பாதவங்களுக்கு அனுபவம் இல்லை, அதனால நம்பிக்கை இல்லை. Very simple. நம்புறவங்களுக்கு அனுபவம் இருக்குது, அதனால நம்புறாங்க. அப்போ நம்பிக்கை அப்படிங்கிறது அனுபவம் மூலமாக கிடைக்கக்கூடியது. அனுபவப்பட்டா நம்புவாங்க. அதனால அவங்களையும் நம்ம குறை குறை சொல்ல முடியாது. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்களையும் நம்ம குறை சொல்ல முடியாது, ஏன்னா அவங்களுக்கு அனுபவம் இல்லை. அதே போல குரு மேலே நம்பிக்கை ஏன் வரலை அப்படின்னா அவங்களுக்கு அனுபவம் இல்லை. அனுபவம் இல்லாதவங்க நம்பாம தான் இருப்பாங்க. ஒரு காலத்தில் நம்மளும் அப்படி தான் இருந்திருப்போம். அப்போ யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்கோ அவங்களுக்கு அனுபவம் கிடைக்கும். அனுபவம் மூலமாக இன்னும் நம்பிக்கை அதிகமாகும். யாருக்கெல்லாம் நம்பிக்கை இல்லையோ அவங்களுக்கு அனுபவம் இல்லை. அனுபவத்தை இறைவன்கிட்ட கேட்கணும். குரு இந்த எங்களுக்கு குரு மேலே நம்பிக்கை வரணும்னா, இறைவா எங்களுக்கு ஏதாவது காட்டு, இல்லை அந்த குரு கிட்ட பிரார்த்தனை பண்ணணும், எனக்கு வந்து நம்பிக்கை கொடு அப்படின்னு சொல்லிட்டு, அனுபவத்தை கொடுத்து எனக்கு நம்பிக்கை கொடுன்னு சொல்லி கேட்கணும். அப்படி கேட்டு கிடச்சோ கிடச்சிரும். ஒரு ஒரு கட்டத்தில் அது கிடச்சிரும். ஒரு சில சம்பவங்கள், அற்புதங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும் நம்ம வாழ்க்கையில். நமக்கு நல்லாவே தெரியும். அறிவு பலவிதமாக யோசிக்கும். அறிவு வந்து திண்டாடும். நான் என்னுடைய அனுபவத்தில் தெரிஞ்சுக்கிட்டது ஒன்று தான்.
தெய்வீகமும் அறிவும் எதிர் எதிர்மறையானது, ஒன்றுக்கு ஒன்று வந்து முரண்பாடானது. அறிவு அதோட அளவு வந்து ஒரு அளவு தான், அதுக்கு மேலே அது தாண்டி போக முடியாது. அறிவுக்கு அப்பாற்பட்டு இருக்கிறது தான் தெய்வீகமும் நிறைய அற்புதங்களும். அப்ப ஒரு அற்புதம் நடக்கும்போது இந்த மனசு என்னமா நினைக்கும், அறிவு என்னமா யோசிக்கும், ஒருவேளை நான் தான் தப்பா நினைச்சிட்டனோ, ஒருவேளை தப்பா நினைச்சிட்டோம், இப்படி இது வந்து வேற விதமா நடந்திருக்குமோ, ஆஹ் என்னாலதான் இது நடந்துச்சோ, இல்லை என்னோட எண்ணத்தினாலதான் நடந்துச்சோ, இப்படின்னு எனக்கும் நிறைய தோணி இருக்கு. அப்ப சந்தேகம் வந்துகிட்டே இருக்கும், சந்தேகம் வந்துகிட்டு இருக்கும். இறைவனும் குருமார்களும் அற்புதங்களை நிகழ்த்தி நமக்கு நம்பிக்கை கொடுப்பாங்க. இப்ப ஸ்ரீமாதா அமிர்தானந்தமயி அம்மா சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, எனக்கு இந்த சித்திகளை செய்யறதுல விருப்பம் இல்லை. ஏன்னா ஒரு முறை செஞ்சா அது வந்து ஆசை அதிகரித்து இன்னும் ஆசையை தான் தூண்டி தூண்டி அங்கேயே உங்களை சுழ சுழல சுழல செஞ்சுக்கிட்டு இருக்கோம், மேலான நிலைக்கு அது கொண்டு போகாது. அதனால இந்த சித்திகளை செய்யறதுல அம்மாவுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அம்மாவை சந்தேகப்பட்ட ஆரம்பத்துல அம்மாவோட வரலாறு நீங்க படிச்சீங்கன்னா ஆரம்பத்துல சந்தேகப்பட்டவங்க என்ன செஞ்சாங்க, அம்மா கிட்ட நீ வந்து உண்மையில அவதாரமா, இந்த அந்த தண்ணியை பாலாக்கி கேட்டு பார்ப்போம் அப்படின்னு. அப்ப அம்மா என்ன செஞ்சாங்க, நான் செய்ய விரும்பல, வேணாம், இதனால யாருக்கு எந்த நன்மை இல்லை, உங்களுடைய ஆசையை தான் அதிகரிக்கும், வேணாம் அப்படின்னு. இல்லை, நாங்க இன்னைக்கு இன்னைக்கு ஒரு முறையாவது நீ செய், நான் அதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அம்மா தன்னோட விரலை அந்த கிண்ணத்தில் உள்ள தண்ணியில அவங்க வைக்கும்போது அது பாலா மாறுனுச்சு. அப்புறம் இன்னும் கொஞ்ச நேரம் சென்று அது பஞ்சாமிரதமா மாறுனுச்சு. அப்ப எல்லாத்துக்கும் கொடுத்தாங்க. இந்த விஷயங்களை நம்ம வெளியே சொன்னாலும் அதை பார்த்தவங்களுக்கு அது தெரியும் என்ன நடந்துச்சுன்னு. ஈவன் ஸ்ரீகிருஷ்ணர் ஆஹ் துரியோதனனுக்கு அவதாரம் பண்ணி, அதாவது அவதாரம் பண்ணி வந்துட்டு துரியோதனனுக்கு விஸ்வரூப காட்சி காட்டும் பொழுது துரியோதனன் நம்பல, நீ ஒரு மேஜிஷியன், மாயாஜாலம் செஞ்சுக்கிட்டு இருக்க, என்னென்னமோலாம் காட்டுற அப்படின்னு. அதையே அர்ஜுனனுக்கு செய்யும்போது அவரு மண்டியிட்டு சரணடைஞ்சிட்டாரு. இவ்வளவு நாள் நான் உன்னைய ஒரு மனித ரூபத்துல பார்த்துக்கிட்டு இருந்தேனே, நீ இந்த அண்டாச்சாரச்சரங்களுக்கும் நீதான ஆஹ் தலைவன், பிரபஞ்சத்திற்கே தலைவனே ஐயா அப்பா அப்படின்னு சொல்லி சரணடைஞ்சிட்டாரு. அப்ப இங்க மனிதர்கள் வந்து ஒரே விதம் தான், மனித ரூபத்துல தான் ஒரே விதம். அர்ஜுனனும் மனித ரூபத்துல தான் இருந்திருக்காரு, துரியோதனனும் மனித மனித ரூபத்துல தான் இருந்தாரு. ஆனா அவர்களுடைய மன இயல்பு, மன பக்குவம் அது வித்தியாசப்படும். அதனாலதான் இந்த உலகத்துல பலவிதமான மக்கள் பலவிதமான எண்ணத்தோடு பலவித குண இயல்புகளோடு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. பல பல செயல்களை செஞ்சு ஒவ்வொரு செயல்களும் வேற விதமா இருக்கு, உலகத்தை அழிச்சுக்கிட்டே இருக்கு. நல்ல விதமா ஒரு சைட்டு போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் மோசமா போய்கிட்டு இருக்கு. அப்ப இறைவனை நம்ம பார்க்குற பார்வை, நம்ம எப்படி பார்க்குறோம், அந்த குருவை எப்படி பார்க்குறோம், நமக்கு உள்ளுக்கு உண்மையில என்ன இருக்கு, இது பூர்வ ஜென்மத்துல பல பல ஜென்மத்துல அவங்க கூட வாழ்ந்த அந்த ஒரு பிரதி இருக்கிறதுனால அது வெளியே வரும் பொழுது பக்தியா பிரதிபலிக்குது. அப்ப அம்மாவை பத்தி என்னடா எதுக்கு எடுத்தாலும் அம்மாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப கிருத்திகா பிரபாகரனும் சரி, இந்த ராமச்சந்திரன் சரி, இவங்களை பத்தி அதிகமாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. நிறைய நிறைய பேத்துக்கு வந்து குழப்பம் வந்திருக்கும். ஈவன் எங்களோட சேனலை கூட பார்க்காம இருக்கலாம். நானும் வீடியோ போடுறது குறைவு. ஆனால் நாங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு உங்களுக்கு தெரியுமா? நாங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? எங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறோம். அம்மா மட்டும் இல்லை, அம்மா மட்டும் இல்லை, அம்மா போன்ற உயர்ந்த குருமார்கள் இருக்காங்க, அவதாரங்கள் இருக்காங்க. அவதாரங்கிறது ஒரே ஒன்று தான் வந்துகிட்டு இருக்குமா? இல்லை. இறைவன் எல்லா ரூபமாவும் அவர் தான் இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அவரே இறைவனாக, இறைவனே வந்து படைப்பாக வந்திருக்காருன்னு சொல்றாங்க. அப்ப இறைவனுடைய அந்த அந்த ஆற்றலை நம்ம வந்து அளவிட முடியாது. அப்ப குருமார்கள் அவங்க எவ்வளவு உயர்ந்தவங்க, அவங்க மூலமாக இறைவனோட அருள் வந்து வெளிப்படுது. அப்ப நாங்க ஏன் இதை பத்தி பேசுறோம், அம்மாவை பத்தி பேசுறோம்? எங்களுக்கு அம்மாவை பத்தி, அம்மா கிட்ட போகும்போது தான் குருவே நாங்க உணர்ந்திருக்கோம். நான் இதுக்கு முன்ன எந்த குரு கிட்டையும் உணர்ந்தது இல்லை, இறைவனை நான் உணர்ந்தது இல்லை, அம்மா கிட்ட உணர்ந்திருக்கேன். அந்த அதீத நிலையை வந்து வெளியே எங்களால் சொல்ல முடியாது, வார்த்தைக்கு அதுக்கு சக்தி இல்லை. அப்ப எங்களால முடிஞ்சது என்னன்னா, கிருத்திகா பிரபாகரனா இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி, எங்களால முடிஞ்சதுன்னா இப்படி ஒருத்தவங்களை நாங்க பார்த்துருக்கோம், ரொம்ப ஆற்றல் உள்ளவங்க, உங்களை சரணடைஞ்சீங்களா உங்களை தலைவிதியை மாத்திருவாங்க. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில அதிகமான அளவுக்கு அதிகமான ஆபத்துகளும் ஆபத்துகளும் பயங்கரங்களும் நிறைஞ்சு இருக்கு, கண்ணுக்கு தெரியாம இருக்கு. இப்ப நல்லா இருக்கிற மாதிரி இருக்கு, ஆனா வரக்கூடிய காலங்கள்ல என்னென்ன ஆகும், இந்த உலகம் மாற்றம் நிகழும் போதும் பல விதமான மோசமான சம்பவங்களா நடக்கும். அதுல நம்ம பலியாகும். குடும்பத்துல உள்ளவங்க எல்லாத்துக்குமே பணம் இருந்தா எல்லாம் கிடைச்சிருமா? இல்லவே இல்லை. பணக்காரவங்களுக்கு என்னென்னலாம் நடந்துகிட்டு இருக்கு நானும் பார்த்துருக்கேன். அருள் இல்லாம இருக்கு அவங்களுக்கு. அப்ப எல்லோரும் கஷ்டப்படுறதை பார்த்து, ஈவன் நான் எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன், மரணத்திற்கு பின்பு வாழ்வு இருக்கு, ஆத்மா அழியறதில்ல, மறுபிறவி எடுக்குது அப்படிங்கிறதான் வீடியோலாம் போட்டிருக்கேன். நிறைய பேர் கீழே காமெண்ட்ஸ் போடும்போது எனக்கு என்னதான் செய்ய முடியும், என்னுடைய ஆற்றல் அவ்வளவுதான், என்ன செய்ய முடியும், அவங்களுக்கு எப்படி ஆறுதல் சொல்ல முடியும், இப்படி ஒன்று இருக்குன்னு மட்டும் தான் சொல்ல முடியும் முடியுமே தவிர பெருசா எதுவும் செய்ய முடியாது. அப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு பெருசை நான் பார்த்துட்டேன். பெரிய அவ அவதாரம், காளியோட அவதாரம்.
அதுக்கு வார்த்தை இல்லை. அது வந்து ஒரு மாயா ரூபம் போட்டுட்டோம் அம்மா ஒரு மனித வேஷம் போட்டு வந்து உட்காந்துருக்காங்க. யார் நம்புறாங்களோ அவங்களுக்கு அவங்க தயாரா இருந்தா எல்லோருக்கும் அந்த மனப்பக்குவம் வராது. அதுக்கு ஒரு நேரமும் இருக்கு. அப்படி நாங்க போடுற வீடியோ யார் யாருக்கு போய் சேரணுமோ அவங்களுக்கு மட்டும் போய் சேருங்கிறது எங்களுக்கு நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு போய் சேரணும்னு ஒரு செய் போய் சேரக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருக்கு. நம்பினவங்களுக்கு போய் சேரணும்னு இருக்கு. அப்ப நம்பினவங்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கறதுக்கும் நம்பிக்கை இன்னும் நம்பிக்கையை வலுப்படுத்துறதுக்கும் குரு மேல நீங்க எந்த குருவை வேணாலும் வணங்கலாம். சுவாமி ராகவேந்திராவையோ சிரடி சாய்பாபாவையோ எந்த குருவை வேணா வணங்கலாம். அந்த குருவை வணங்கும் போது அவங்க மேல அளவுக்கு அதிகமான நம்பிக்கை நீங்க வைக்கணும். அதுதான் பக்தி. அதுதான் நிச்சயமா வந்து அவங்க கிட்ட நெருங்க செய்யும் அப்படிங்கிறத இந்த மாதிரி எங்களுடைய அனுபவம். இப்ப கண்ணு முன்னுக்கு அம்மா இருக்காங்க. அம்மா கிட்ட எப்படி ஷிரடி சாய்பாபா இருக்கும்போது அவருடைய பக்தர் பக்தர்கள் நேராக அனுபவிச்சாங்களோ, எப்படி சுவாமி ராகவேந்திரா இருக்கும்போது அவருடைய சீடர்கள் பக்தர்கள் நேராக நிறைய அற்புதங்களை அனுபவிச்சாங்களோ, சத்ய சாய்பாபா இருக்கும்போது அனுபவிச்சாங்களோ, ராமகிருஷ்ண பரமஹம்சர் இருக்கும்போது அனுபவிச்சாங்களோ, அதே போல நான் இன்னும் நிறைய பேரு அந்த குரு அருளால நிறைய அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய அற்புதங்களை ஒவ்வொரு நாளும் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு எந்த பயமும் இல்லை. எங்களை சுத்தி அந்த குருவோடைய அருள் எங்களை காத்துக்கிட்டே இருக்கு, எங்களை பேச வச்சுக்கிட்டே இருக்கு. எங்களுக்கு வாழ்க்கையில என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எங்களை காப்பாத்துறதுக்கு எந்த நேரமும் ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தியா அம்மா இருந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நாங்க உணர்றோம். அதே போல யார் யார் எந்த குரு வணங்குறாங்களோ அவங்களுக்கும் இதுதான். அந்த குரு வந்து நிச்சயமா கைவிட மாட்டாரு. அதுக்காக தான் உருவம் எடுத்து, உருவமே இல்லாத அவங்க, பிறவியே இல்லாத அவங்க நமக்காக இறங்கி வந்திருக்காங்க. ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மால இருந்து, ஸ்ரீ ராமர்ல இருந்து, பாபால இருந்து எல்லாமே இறங்கி வந்திருக்காங்க. அவங்க வர வேண்டிய அவசியம் இல்லை. எந்த பக்தர்கள்லாம் இவ்வளவு காலம் இறைவன் மேல பக்தி வச்சிருக்காங்களோ இந்த மோசமான காலத்துல அவங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கணும், அவங்கள மேல கொண்டு வரணும், கர்மாவனையிலேருந்து அவங்கள காப்பாத்தி மேல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. இன்னொரு விஷயத்தும் சொல்றோம். இந்த குருவை வணங்குறவங்க பக்தர்கள் இவங்க இல்ல சீடர்கள், இவங்க எல்லாம் அப்படியே சுத்தமானவங்களா, பரிசுத்தமானவங்களா? அவங்களுக்கு வந்து எந்த கோபம் வராதா, எந்த கெட்ட கெட்ட ப எண்ணங்கள்லாம் வராதா அப்படின்னா இல்லை.
வரும். அவங்களுக்கும் என்ன சொல்லுவாங்க, குறைகள் இருக்கு. அவங்க வந்து நிறைவானவர்களாக இருந்தால் இந்த பூமியில் அவங்க பிறந்திருக்க மாட்டாங்க. என்னையும் சேர்த்தா சொல்கிறேன், நானும் பிறந்திருக்க மாட்டேன். எங்ககிட்ட குறைகள் நிறையா இருக்கும், நிறைகளும் இருக்கும். எங்களை சுத்தம் பண்ணுறதுக்கு தான் அம்மா போன்ற குருமார்களும் வந்திருக்காங்க. குருமார்கள் வந்திருக்காங்க. நம்மளை எல்லாத்தையும் பரிசுத்தமாக்குறதுக்கு தான் வந்திருக்காங்க. அவங்க பரிசுத்தமானவங்க. அவங்களோட நிலையை உணரணும்னா கொஞ்சமாவது நம்ம ஏதாவது ஒன்று செஞ்சிருக்கணும், ஏதாவது ஒரு ஆன்மீக பயிற்சி செஞ்சிருக்கணும். அப்போ அவங்க கிட்ட நிற்கும் போது நமக்கு தெரியும் அவங்க யாருன்னு. இல்லாதவங்களுக்கு தெரியாது. தெரியக்கூடாதுன்னு இருக்குன்னு சட்டம்னு சொல்றாங்க அம்மா. அப்ப இந்த குருமார்களுடைய ஆற்றலை வந்து அளவிட முடியாது. நம்மளால அவங்கக்கிட்ட பேசணும். ரொம்ப சிம்பிள் தான். சிம்பிளாக என்ன தெரியுங்களா? அவங்ககிட்ட பேசிக்கிட்டே இருக்கணும். காலையில் எழுந்தோடனே அவங்க முகத்தில் முழிச்சிட்டு ஒரு குட் மார்னிங் சொல்லணும், வணக்கம்மா அப்படின்னு சொல்லணும். அப்புறம் சாப்பிடும்போது சாப்பிட்டீங்களாம்மா, வெளியே போகும்போது நான் போயிட்டு வரேம்மா, என் கூடயே வருமா அப்படின்னு சொல்லணும். வந்துட்டா வீட்டுக்கு வந்துட்டு அதை வந்துட்டம்மா, நான் வீட்டில் தாம்மா இருக்கேன், வந்துட்டம்மா, என்னை நான் பாதுகாப்பாக கொண்டு வந்திருக்கேம்மா, நன்றிம்மா அப்படின்னு. தூங்க போகிறதுக்கு முன்னே அம்மா இன்றைய பொழுது நல்லா அமைஞ்சிச்சு, என்னை என் கூட இருந்த நன்றி அம்மா இப்படின்னு சொல்லிட்டு தூங்கணும். அப்போ சிம்பிளான விஷயங்கள் இதெல்லாம் சொல்கிறதெல்லாம் நான் சொல்கிறதில்ல, அம்மா என்ன சொல்லி கொடுத்துருக்காங்களோ சிம்பிளிஃபை பண்ணி ரொம்ப எளிமையாக சொல்லி கொடுத்துருக்காங்க எல்லாமே. அப்போ குரு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு ரொம்ப ரொம்ப சாதாரண விஷயமே இல்லை. ஆனால் அது ரொம்ப ரொம்ப சாதாரணமாக வந்திருக்கு கண்ணு மண்ணுக்கு. அப்போ உங்களுக்கு குரு நம்பிக்கை இருக்கா? கீழே காமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு குரு நம்பிக்கை இருக்கா, இல்லை குரு நம்பிக்கை இல்லையா அப்படின்னு காமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு குரு நம்பிக்கை வரணும், உங்களுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கணும், நல்லா இருப்போம். நீங்களாம் சொல்லுவீங்க, நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு எதுக்குன்னு, எதுக்கு எதுக்கு எனக்கு குருன்னு. அப்போ இன்னும் தயாராகல. உங்களுக்கு தேவைப்படும் போது ஒரு நாள் குரு வருவாங்க. நானும் இதெல்லாம் எதிர்பார்த்ததில்லை. என் வாழ்க்கையில் நடக்கும்போது எனக்கு ரொம்ப பெரிய, என் வாழ்க்கையிலேயே பெரிய ஒரு கிஃப்ட்னு சொல்கிறாங்களே, ஒரு பெரிய ஒரு பாக்கியம் நான் அம்மாவை பார்த்தது மட்டும்தான். வேற எதுவுமே என் வாழ்க்கையில் பெருசாக நான் நினைக்கல. அதெல்லாம் அதுக்கு கீழே தான் வருது லிஸ்ட்டில். அப்போ அம்மாவுடைய அற்புதங்கள் எவ்வளையோ நான் சொல்லியிருக்கேன். இன்றைக்கி நான் ஆக்சுவலி வந்து அற்புதங்களை சொல்ல தான் ஆரம்பித்தேன். இன்றைக்கி அம்மாவுடைய ஒரு அற்புதத்தை சொல்லலான்னு, ஆனால் அது வேறு விதமாக போய் உங்களுக்கு இதுதான் சொல்லணும்னு உள்ளுக்கு இருந்து வந்திருக்கு. அப்போ நீங்கள் குரு நம்பிக்கை உள்ளவங்கன்னா நிச்சயமாக நம்புங்க, நம்ம குரு நம்மளை கைவிட மாட்டாங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறேன், குருன்னு சொல்லிட்டு சாதாரண அழுக்கு நிறைஞ்சவங்களும் குருவாகவும் நீங்கள் ஏற்றுக்காதீங்க. ஏற்றுக்கிட்டா அது ஒரு அனுபவம் தான். அந்த அனுபவம் நமக்கு குரு தான். அந்த குருவை வந்து நம்ம தப்பு சொல்லக்கூடாது. அவங்கள நம்ம ஆராய்ஞ்சிட்டு தான் ஏற்றுருக்கணும், ஏற்று நம்ம ஏற்றுக்கொண்டிருக்கணும். அப்போ எல்லாத்தையும் குருவோட சன்னிதானத்தில் வைக்கணுமா? இல்லை, முதல் பார்க்கணும் அவங்க எந்த அளவுக்கு தியாக உணர்வு உள்ளவங்க, எந்த அளவுக்கு அன்பு உள்ளவங்க.
இறைவனை வாழ்க்கையில எப்படி நினைச்சு வந்திருக்காங்க, அவங்க வாழ்க்கை வரலாறு தான் அது அப்படின்னு. அம்மாவுடைய வாழ்க்கை வரலாறுலாம் படிச்சு பாருங்க, பாபாவோட வாழ்க்கை வரலாறுலாம் படிச்சு பாருங்க, சத்ய சாய்பாபாவோட வாழ்க்கை வரலாறுலாம் படிச்சு பாருங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சரோட வாழ்க்கை வரலாறுலாம் படிச்சு பாருங்க, எப்படி இருக்கும் அந்த வாழ்க்கை வரலாறை படிச்சாலே தெரிஞ்சிடும் இவங்கெல்லாம் வந்து சாதாரண சாது சன்னியாசி சாதாரண துறவிங்களோட உயர்ந்த ஒரு சக்தி அப்படின்னு தெரியும். அப்ப குருமார்கள் இருக்காங்க, சாதாரண நிலையில் உள்ள குருமார்கள் இருக்காங்க. அவங்க ஒரு சன்னியாசம் இருக்கலாம், சன்னியாசியா இருப்பாங்க. அவங்கக்கிட்ட நம்ம ஒரு சீடராக இருக்கலாம், பக்தராக இருக்கலாம். அவங்க குறை நிறைய உள்ளவங்க. ஆனா உயர்ந்த சக்தியா இருக்கிற அவதாரங்கள் வரும்போது அது எல்லை கடந்தது. அதை இந்த அறிவால அறிய முடியாது, பிடிக்க முடியாது. அப்படியே மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். நம்மளுடைய லாஜிக்லாம் அங்கே செல்லாது, ஏரணங்கள்லாம் எதுவுமே செல்லாது. அறிவுக்கு அப்பாற்பட்டவங்க அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுட்டு நம்ம ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் செய்வோம், அவங்ககிட்ட சரணடைஞ்சிருவோம். அதே போல தான் ஆக குருங்கிற தத்துவம் என்னுடைய வாழ்க்கையில அனுபவபூர்வமாக தெரிஞ்சு கொண்டது. அதுதான் நாங்கள் பேசுகிறோம். சில பேர்த்துக்கு இது உடன்பாடு இருக்காது, பிடிக்காது. அது அவங்களுக்கு இன்னும் நேரம் வரலை, அவங்களுக்கு நேரம் வரலை. எப்படின்னு சொன்னால், கடவுள் நம்பிக்கை இல்லாமல் சில பேர் இருக்காங்களே, அவங்ககிட்ட நீங்கள் கடவுளை பற்றி பேசினா பிடிக்காது. ஏன்னா அவங்களுக்கு நேரம் வரலை, அதுக்குன்னு கடவுள் இல்லைன்னு இல்லை. அதே போல் குருமார்களை பற்றி பேசும்போது சில பேர்த்துக்கு பிடிக்காது. ஏன்னா அவங்கள தப்பு சொல்ல முடியாது, அவங்களுக்கு இன்னும் நேரம் வரலை, அனுபவம் வரலை. ஸோ அதனால நான் இன்னைக்கு போடுற வீடியோ என்னன்னா, குரு நம்பிக்கை உள்ளவங்க இன்னும் எப்படிப்பட்ட சோதனை காலம் வந்தாலும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, அந்த குரு, அந்த தாய் தகப்பனா இருக்கிற குரு மாதாவோ குருநாதரோ உங்களை நிச்சயமா கைவிட மாட்டாரு. பொறுமை ரொம்ப ரொம்ப அவசியம். கடைசியில நிச்சயமாக வந்து கை கொடுத்து உங்களுடைய அந்த மோசமான காலத்திலிருந்து தூக்கிட்டு வந்துடுவார். அதை விட பெரும்பாக்கியம் என்ன தெரியுமா? அவங்கள அவங்களோட அவங்கள இந்த கண்ணால நம்ம பார்க்கறதும் அவங்களோட திருநாமத்தை சொல்றதும் அதான் பெரும் பாக்கியம். அந்த பாக்கியத்தை வந்து அந்த இறைவன், அந்த குருநாதர் அல்லது குருமாதா நமக்கு கொடுத்துருக்காங்க. இதை விட என்ன வேணும் சொல்லுங்க? எவ்வளையோ பேர் இதெல்லாம் மறந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, இறை சிந்தனை இல்லாம இருக்காங்க, குருவை நினைக்காம இருக்காங்க, உலக வாழ்க்கையில் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க, அதுதான் சந்தோஷம் நினைக்கிறாங்க. நமக்கு வேறொரு பக்கம் வந்து ஒரு பார்வை கிடைச்சிருக்கு, இறைவனோட பார்வை கிடைச்சிருக்கு குரு மூலியமா. அப்ப அந்த குருநாதரை பார்க்கறதும், அந்த குருநாதர்கிட்ட பேசுறதும், அந்த குருநாதருடைய நாமத்தை சொல்றதும், இதை விட பெருசு அந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. இறைவனோட திருநாமம் சொல்றதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ரொம்ப பெருசு. அது யாருக்கு கிடைச்சிருக்கோ பெரும் பாக்கியம். இந்த லோகத்தை பார்த்து, பூலோகத்தை பார்த்து தேவர்களே வந்து ரொம்ப பொறாமப்படுறாங்களாம். என்ன இங்க வந்து இறைவனோட நாமத்தை இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சிருக்கு, நம்ம சுகபோகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நமக்கு இதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ஏங்கி பொறாமையில பார்க்கறதா சொல்லப்படுது. அப்ப அதனால இந்த லோகத்துல இருந்தான்னா, எந்த லோகத்துல, இன்னும் நிறைய லோகங்கள் இருக்கு, எந்த லோகத்துல இருந்தான்னா இறைவன் சிந்தனை நம்மகிட்ட இருந்தா போதும், இறைவன் எனக்கு அது கொடுன்னு சொல்லி இறைவன்கிட்ட வேண்டிக்குவோம். என்னை பேச வச்ச என்னுடைய குருமாதா ஸ்ரீமாதா அமிர்தானந்தமயி தேவி அம்மாவுக்கும் பாபாவுக்கும் எல்லா சர்வ குருமார்களுக்கும் சமர்ப்பணம் செய்து அவர்களுடைய திருவடிகள் மலரிதழ்களாக சமர்ப்பணம் செய்து விடைபெறுகிறேன். என் அன்பு உலக குடும்பத்திற்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.